தமிழக வெற்றி கழகத்தினுடைய அனுமதி கடிதத்தை பார்க்க வேண்டும் அவங்க போட்டிருக்கிற நேரம் வந்து கரூரை பொறுத்தவரை மூன்று மணியிலிருந்து இரவு பத்து மணி வரை அனுமதி கடிதம் கொடுத்திருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது எல்லோருக்குமே தெரியும் மூணு மணிக்கு விஜய் வரப்போறது மூன்று மணியிலிருந்து பத்து மணினா எட்டு மணி ஒன்பது மணிக்கு தான் வருவாங்க காவல்துறை எதற்கான லாங் டியூரேஷன் கொடுத்துருக்கீங்க இன்னைக்கு விஜய் அவங்க லேட்டா வந்தாங்கிறது முக்கியம் கிடையாது அனுமதி கடிதத்திலேயே மூட்டில் இருந்து பத்து வரை அப்படின்னா விஜய் மூணு மணிக்கு வரலாம் விஜய் அவர்கள் பத்து மணிக்கு வரலாம் நம்ம விஜய் குற்றம் சொல்ல முடியாது காரணம் அனுமதி கடிதத்தை அந்த நேரம் காவல்துறை எதுக்கு ஏழு மணி நேரம் குடுக்குறீங்க ரோட் ஷோ வர்றாங்க பாக்குறாங்க போறாங்க ரெண்டு மணி நேரம் கொடுங்க ரெஸ்ட்ரிக் பண்ணுங்க ரெண்டு மணி நேரத்துல தலைவர் வரலையா போக விடாது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் எத்தனை சிஆர்பிசி இருக்கு பயன்படுத்து அதனால இதை பொறுத்தவரை விஜய் தாமதமாக வந்தார் அப்படிங்கிற கருத்தை நான் ஏற்றுக்க காரணம் அனுமதி கொடுத்த கடிதத்துல மூன்று மணி இருந்து பத்து மணி வரை காவல்துறை எதுவும் கொடுத்தீங்க இரண்டாவது இன்னைக்கு முதல்ல விஜய் அவர்கள் மூன்று மூன்று மாவட்டத்துக்கு போனாலும் நீ ரெண்டு மாவட்டமா மாற்றிருக்காங்க மாவட்டம்னா ஜென்ரலா சாயந்தரம் தான் வருவாங்க ஆனா நான் ஏற்கனவே சொல்றது போல பயணத்தினுடைய வடிவமைப்புல கோலாக சனிக்கிழமை வேண்டாம் பண்ணாது குழந்தைங்க வருவாங்க வேண்டானாலும் குழந்தைங்க எட்டி பார்ப்பாங்க ஒரு சின்ன குழந்தை எட்டி பார்க்கறது ஒரு விஜய பார்ப்போம் ஒரு தலைவரை பார்ப்போம் ஒரு ஆக்டரை பார்ப்போம் நீங்க எதுக்கு அனுமதி கொடுக்குறீங்க பண்ணாதீங்க பெண்கள் வருவாங்க வீட்டு வேலையை முடிச்சு சனிக்கிழமை வருவாங்க ஞாயிற்றுக்கிழமை யாருக்கு வேலை இல்லை வேலைக்கு யாரும் போக மாட்டாங்க அதனால விஜய் அவர்களுடைய யாத்திரையினுடைய வடிவமைப்பு போடாது அதை முதல்ல ரெக்டிஃபை பண்ணுங்க அதுக்காக யாத்திரையை நிறுத்துறோம் ஒரு அரசியல் தலைவர் போய்தான் ஆகும் விஜய் அவர்களோ யாருமோ வேண்டும் மக்கள் சாகணும்னு யாரும் விரும்பல அவர் நடந்திருக்கு எல்லா பக்கமும் நடந்திருக்கு அதை திருத்திட்டு அடுத்த கட்ட பயணத்தை யாத்திரையை இன்னும் சேஃபாக பண்ணணும் அப்படிங்கிறத எங்கள் வேண்டுகிறோம்